அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இன்று நான் சொல்ல போகிறதுனா இன்றைய ராசி பலனை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்கள். தமிழ் மாதம், அதான் தமிழ் வருடம் குரோதிகை மாதம் கார்த்திகை 18ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் டிசம்பர் தேதி வந்து 3, வருடம் 2024. இன்று நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்று மாலை 5:23 வரையும் மூலம், பின்பு வந்து பூராடம். திதி இன்று பிற்பகல் 1:21 வரை துவிதிகை, பின்பு திருதிகை. யோகம் அமிர்தம் சித்த யோகம், கருத்தில் கொள்ளுங்க. சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை ரோகிணி, ராசி வந்து ரிஷபம். சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை ரோகிணி, ராசி வந்து ரிஷபம். நல்ல நேரம் இன்று காலை 7:45லேருந்து 8:45, மாலை 5 மணிலேருந்து 6 மணி. கருத்தில் கொள்ளுங்கள். நல்ல நேரம் 7:45லேருந்து 8:45, மாலை 5லேருந்து 6 மணி மட்டும். கௌரி நல்ல நேரம் காலை 10:45லேருந்து 11:45 மட்டும், மாலை 7:30லேருந்து 8:30 மட்டும். கருத்தில் கொள்ளுங்கள். இன்று ராகு காலம் பார்த்தீங்கன்னா மாலை 3 மணிலேருந்து 4:30, மாலை 3 to 4, அதாவது 4:30. யமகண்டம் காலை 9 மணிலேருந்து 10:30. யமகண்டம் காலை 9 மணிலேருந்து 10:30. குளிகை வந்து மதியம் 12லேருந்து 1:30. குளிகை மதியம் 12லேருந்து 1:30. இன்று சூலம் பார்த்தீங்கன்னா வடக்கு. இன்று சூலம் வடக்கு. இப்போ நான் ராசியை சொல்கிறேன். மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் இன்று சுமாராக தான் இருக்குது. அவங்களுக்கு உடல் உபாதைகள் வரலாம், உடல்நிலையில் மாற்றம் ஏற்படலாம், உடல் சோர்வு ஏற்படலாம். ஏதாவது ஒரு வேலையை செய்தால் அவங்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய நாள் அவங்களுக்கு இருக்குது. கருத்தில் கொள்ளுங்கள். அதனால் அவங்களால முடிஞ்ச மட்டும் இன்று ஓய்வு கிடைக்க கொள்ளலாம். அந்த நேரத்தை அதாவது ஓய்வு நேரமாக பயன்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கு இந்த நாள் சிறப்பாக அறிவும், சிறப்பாக அமையும். கருத்தில் கொள்ளுங்கள். மேசராசியை பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு சுறுசுறுப்பு இல்லாமல் கொஞ்சம் சோம்பலாக தான் இருக்கும். அதனால் இந்த நாளை கருத்தில் கொண்டு அதுக்கு ஏற்றாப்போல் மாற்றி கொண்டீங்கன்னா இந்த நாள் அவங்களுக்கு, அதான் மேசராசிக்காரங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். கருத்தில் கொள்ளுங்கள்.
ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும் நாள். அதாவது ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நினச்சி குழப்பினே இருப்பாங்க. அது வந்து உண்மையாகவே நல்ல விஷயமாக தான் இருக்கும். ஆனால் அந்த நல்ல விஷயத்தையே இந்த நாள் அவங்கள வந்து குழம்ப வச்சிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் வீட்டில் மனைவிக்கிட்டேயும் பிள்ளைகள்கிட்டையும் அனுசரித்து போகணும். இல்லைன்னா மனக்குழப்பம் தான் வரும். அலுவலகத்துக்கு போனாலும் அந்த மனக்குழப்பம் இருந்துன்னு தான் இருக்கும். நீங்கள் உங்கள் மனநிலையை மாற்றிக்கினீங்கன்னா இந்த நாள் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் கருத்தில் கொண்டு இந்த நாளை பயன்படுத்துங்க. அப்போ தான் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமையும். கருத்தில் கொள்ளுங்கள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அவர்கள் தொட்டதெல்லாம் வெற்றி தான் இன்றைக்கி. அவங்கள பொறுத்த மட்டும் இன்று உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எந்த வேலையை கொடுத்தாலும், அதாவது இவங்க நேற்று அந்த வேலையை ஒரு 2 மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை 3 மணி நேரம் செய்திருப்பாங்க. ஆனால் இன்று அந்த 2 மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை 1 மணி நேரத்தில் செய்திருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு இன்று நல்லதும் உடல்நிலையும் ஒத்துழைக்கும், சுறுசுறுப்பாகவும் இருக்கும். இன்று அவர்கள் மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இன்று அவர்கள் சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். இன்று அவர்களுக்கு நாள் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. கடக ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் அவங்களுக்கு அதாவது எப்படின்னா சுப நாளாக இல்லை. அதை கருத்தில் கொண்டு இந்த நாளை வந்து அவங்க கழிக்கணும். யாருக்கிட்டேயும் தேவையில்லாமல் வார்த்தை விட்டு மாட்டிக்கூடாது. அதே போல் கடன் வாங்கிய சூழ்நிலை வரும். கடன் வாங்கின இடத்துலேருந்து அவங்க வட்டி காசு கேட்டு இல்லை அசலை கேட்டு அதை திருப்பி தர கேட்டு அவங்கள தொல்லை அதை கடகராசிக்காரங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்க வேண்டிய நாளாக இது அமையுது. கருத்தில் கொள்ளுங்கள். அதுக்கு ஏற்றால் போல் நீங்கள் இந்த நாளை பயன்படுத்தினா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். கருத்தில் கொள்ளுங்கள். கடகராசியை பொறுத்த மட்டும் இன்றைய நாள் சுமாராக கூட இல்லை, பார்த்து நீங்கள் இந்த நாளை பயன்படுத்துங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் இன்ற நாள் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அவங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி தான். அதாவது அவங்க தொழிலில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மனம் உற்சாகமும் மன மகிழ்ச்சியும் மனம் நிறைந்த சந்தோஷமும் கிடைக்கப்பெறும் நாள் தான் இந்த நாள் அவங்களுக்கு. அவங்கள் இந்த நாளில் எந்த வேலையை செய்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பான மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக தான் இந்த நாள் அமைஞ்சிருக்குது. கருத்தில் கொள்ளுங்கள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் மிகவும் அவங்களுக்கு வெற்றிகரமாகவும் மகிழ்ச்சிகரமும் நாளாகவும் அமையுது. மனைவி மக்கள்கிட்ட மிகவும் மகிழ்ச்சிகரமாக பேசி அவங்களுடைய இன்ற நாளை கழிப்பார்கள். கருத்தில் கொள்ளுங்கள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் அவங்களுக்கு என்ன நடுத்தர நாளாக அமைஞ்சிருக்குது. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு நடுத்தர நாளாக அமைஞ்சிருக்குது. இவங்கள் இன்று நண்பர்களை அதான் எப்படின்னா பாலிய சிநேகிதர்கள் காலேஜ் படிச்சிருக்கலாம், இல்லை ஸ்கூல் படிச்சிருக்கலாம், இல்லை ஊரில் இருக்கிற ஃப்ரெண்டுகளாக இருக்கலாம். அவங்களை இன்று அதிகமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதே போல் அவங்கக்கிட்ட தொலைபேசியில் பேசக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இல்லை அவங்க தொடர்பு கொண்டு உங்களை பேசுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். இன்று கன்னி ராசியை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு நட்பு வட்டாரம் அதிகமாக இருக்கும். நண்பர்கள் அவங்கள தேடி வந்து பேசுவாங்க. நண்பர்கள் அவங்களா தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுவாங்க. கருத்தில் கொள்ளுங்கள். இன்று நாள் நல்ல சிறப்பாக இருக்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு. இந்த நாளை நீங்கள் மகிழ்ச்சிகரமாக கழிக்கலாம். கருத்தில் கொள்ளுங்கள். துளாராம்சக்காரங்களுக்கு இன்று நாள் சுமாராக தான் இருக்குது. அவங்க எந்த இடத்துலையும் யார்கிட்டேயும் அதாவது வார்த்தைகளை வந்து கரெக்டாக பயன்படுத்தணும். அதே போல் வீட்டில் கணவி மனைவிக்குள்ளே ஒற்றுமை, அதாவது எப்படின்னா ஒற்றுமை வந்து குறையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மனைவி ஏதாச்சும் திட்டினாலும் சரி, ஏதாச்சும் சொன்னாலும் சரி, அவங்க அமைதியாக இருக்க வேண்டியது. அதாவது இன்றைய நாள் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், கணவர் சொன்னாலும் மனைவி சொன்னாலும் அவங்க அமைதியாக இருந்துட்டாங்கன்னா இந்த நாளில் மன கஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் அவங்க வந்து தவிர்க்கலாம். துளாராசியை பொறுத்த மட்டும் இன்றைய நாள் அப்படி தான் இருக்குது. யார்கிட்டையா இருந்தாலும், அது அப்பா அம்மா கிட்டேயா இருந்தாலும், இல்லை அலுவலகத்தில் உயர் அதிகாரிகிட்ட இருந்தாலும், அவங்க எது சொன்னாலும் அமைதியாக இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த நாள் வெற்றிகரமான நாளாக மாறும். எதிர்த்து பேசிட்டாங்கன்னா அப்புறம் ஒரு வாரத்துக்கு அவங்களுக்கு நிம்மதி இருக்காது. கருத்தில் கொள்ளுங்கள். இந்த நாளை கவனமாக கையாண்டு இந்த நாளை உங்களுக்கு வெற்றிகரம் நாளாக மாற்றுங்க. அதுதான் உங்களுக்கு புத்திசாலித்தனம். கருத்தில் கொள்ளுங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் இன்றைய நாள் அவங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. எந்த வேலை செய்தாலும் 2 வாட்டி அவங்களுக்கு அந்த வேலையை செய்ய வைக்க சூழ்நிலை அது. இப்போ வண்டி வாகனத்தில் போனாலும் மிகவும் கவனமாக போகணும். போக்குவரத்து விதிமுறைகளை மிகவும் கவனமாக கையாண்டு போகணும். இல்லைன்னா இன்றைய நாள் அவர்களுக்கு அது எப்படின்னா ஃபைன் கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். எந்த வேலையை செய்தாலும் கவனத்தோடு செய்யணும். கொஞ்சம் கவனம் சிதறினாலும் அது பாதிப்பை தான் ஏற்படுத்தும். அதை கருத்தில் கொண்டு விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நாளை பயன்படுத்துக. அப்போ தான் உங்களுக்கு இந்த நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையும் என்று தெரிஞ்சுக்கங்க, கருத்தில் கொள்ளுங்கள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு இன்றைய நாள் சுமாராக தான் இருக்குது. அவங்க எந்த வேலையை செய்தாலும் முயற்சித்து தான் செய்யணும். யார்கிட்டையாச்சும் உதவி கேட்டிருந்தாலும் அவங்களுக்கு இன்று உதவி கிடைக்கிறது சிரமம். அப்படி அவங்க யார்கிட்டயா உதவி கேட்டிருந்து அவர் யார்கிட்டயாச்சும் போய் உதவி கேட்டாலும் அந்த உதவி பலன் அவருக்கும் கிடைக்காது. ஏன்னா அது அவருக்காக கேட்கல, இவங்களுக்காக கேட்டதுனால அவருக்கு அந்த ஏன்னா அவருக்கு அந்த பைசா கிடைச்சாதான் அவர் வந்து இவங்களுக்கு கொடுக்க முடியும். அது போல் சூழ்நிலை தான் இன்று தனுசு ராசிக்காரங்கள் எந்த வேலையை செய்தாலும் முயற்சி எடுத்து தான் செய்யணும். அதாவது எப்படின்னா இப்போ அலுவலகத்துக்கு போனாலும் நம்ம அவசரமான அர்ஜென்ட்டாக போகிற சூழ்நிலை தான் ஏற்படும். அதுக்கு நம்ம முயற்சி எடுத்து கொஞ்சம் முன்னாடியே சீக்கிரமாக போயிடணும். எந்த வேலையை செய்தாலும் அவங்கள் முயற்சியில் தான் இன்று நாள் கழியும். கருத்தில் கொள்ளுங்கள்.
முன்னோர்கள் கருத்துக்கள் பழமொழி அடிப்படை முயற்சி திருவினையாக்கும். அந்த அடிப்படையில் ஒரு வேலை இவங்களால் செய்ய முடியினாலும் முயற்சி எடுத்தால் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக அவங்களுக்கு தனுசு ராசியை பொறுத்த அமையும். அவங்க அந்த பயனை கரெக்டாக பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையில் இன்று வெற்றி பெறலாம். கருத்தில் கொள்ளுங்கள். மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்குது. அவங்க எந்த விஷயத்தாக இருந்தாலும் இன்று ஆர்வமாக கேட்பாங்க. அதாவது மனைவி ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்க வச்சுங்க, இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா மூஞ்சி சிரிச்சு பேசியிருப்பாங்க. இன்று மனைவி பிள்ளைகள் சொல்கிறத மிகவும் ஆர்வமாக கேட்பாங்க. அலுவலகத்தில் போனாலும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் மிகவும் ஆர்வமாக செய்வாங்க. அதாவது ஆர்வமாக செய்து வெற்றிகரமாக முடிப்பாங்க. இன்றைய நாள் அவங்களுக்கு மிகவும் அற்புதமான நாளாகுது. மகர ராசிக்காரர்களுக்கு எந்த வேலையும் துணிந்து அவர்கள் அதாவது முடியாது என்ற சொன்ன வேலையும் இன்று மிகவும் சிறப்பாக செய்யலாம். மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்று மிகவும் சிறப்பான நாள், கருத்தில் கொள்ளுங்கள். கும்பராசி பொறுத்த மட்டும் அவங்களுக்கு இன்று பார்த்தீங்கன்னா நாள் வந்து சுமாராக தான் இருக்குது. ஏன்னா எந்த வேலை செய்தாலும் அவங்க இன்றைக்கு பயப்பட வேண்டிய சூழ்நிலை தான் உண்டாகும். பயம் இன்று அவங்களை தொத்திக்கொள்ளும், கருத்தில் கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் ஒரு வேலை செய்கிறதுக்கு முன்னாடி அந்த வேலையை 2-3 நாட்டி யோசனை பண்ணிவிட்டு இந்த வேலை செய்யலாமா செய்யக்கூடாதான்னு கருத்தில் கொண்டுட்டு அப்புறமா நீங்கள் இந்த வேலையை செய்யுங்க. அப்போ உங்களுக்கு இந்த நீங்கள் செய்கிற வேலை சிறப்பாக அமையும். ஆனால் நீங்கள் செய்துட்டு அதுக்கப்புறம் ஐயோ இந்த வேலையை செய்யட்டுமே சொல்லி பயந்து நிற்கிறதுல அர்த்தம் இல்லை, கருத்தில் கொள்ளுங்கள். அலுவலகத்துலேயும் சரி வீட்லேயும் சரி வேலையை செய்யக்குள்ள கவனமாக செய்யணும். ஆனால் அதை விழிப்புணர்வோடு செய்யணும். இல்லைன்னா இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையில் பயமுறுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். கருத்தில் கொண்டு நீங்கள் இந்த நாளை உங்களுக்கு இன்பமாகவும் மகிழ்ச்சியான நாளாக மாற்றிக்கிங்க. கருத்தில் கொண்டு இந்த நாளை பயன்படுத்துங்க. மீனராசியை பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு நாள் மிகவும் சுமாராக தான் இருக்குது. இவங்களுக்கு பிடித்த காரியத்தை இவங்கள் செய்தால் இவங்களுடைய இப்போ மனைவியாக இருந்தாலும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, அலுவலகத்தில் இருந்தாலும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அதனால் வீட்டில் மனைவி சொல்கிறதையும் அலுவலகத்தில் மேலதிகாரி சொல்கிறதையும் ஏன் கீழே இருக்கிற பியூன் சொல்கிறது கூட இன்று அவங்க கேட்டு தான் ஆகணும். இல்லைன்னா அவங்களுக்கு இந்த நாள் மிகவும் எப்படின்னா அவங்க செய்யும் வேலைகளுக்கும் அவங்க பேசும் வார்த்தைகளுக்கும் இன்று எதிரான பலன் தான் அவங்களுக்கு திருப்பி கிடைக்கும். அதில் கருத்தில் கொண்டு யாருக்கிட்ட என்ன விஷயத்தை பேசணுமோ அந்த விஷயத்தை மட்டும் இந்த நாளில் பேசுனாங்களா அவங்க இந்த நாளை மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ளலாம். திருப்பி சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். இந்த மீனராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் சுமாராக தான் இருக்குது. நீங்கள் தான் இந்த நாளை வெற்றிகரமாக மாற்றிக்கணும். இல்லை பேசாமல் அமைதியாக இருந்துருங்க. இந்த நாள் உங்களுக்கு மிக சிறப்பான நாளாக அமையும். கருத்தில் கொண்டு இந்த நாளை பயன்படுத்துங்க. இப்போ சொன்ன ராசிகள் அத்தனை பேருக்கும் இந்த ராசியின் அடிப்படையில் இதுதான் கருத்து. நட்சத்திர அடிப்படையில் மாற்றங்கள் வரலாம். இதில் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த ரிஷப ராசிக்காரர்கள் இன்று சந்திராசங்கத்தினால இன்று நாளை மிகவும் கவனமாக கையாளணும். வண்டி வாகனத்தில் போகக்குள்ள மிகவும் விழிப்புணர்வோடு போகணும். அந்த போக்குவரத்து விதிமுறைகளை கண்டிப்பாக கடைப்பிடித்தே ஆகணும். அதே போல் ஹவுஸ், அதாவது வேலைக்கு போகிறேன் இல்லை வெளியில் எங்கன்னா போகிறேன்னா இந்த விரைவாக போகிறத தவிர்த்துடணும். பொறுமையாக பார்த்து நிதானமாக தான் போகணும். ரிஷபராசியை கருத்து கொள்ளுங்கள். இன்று சந்திராசிரத்தினால மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இன்று அந்த ராசியில் 2 நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராசங்குது. அதனால் கண்டிப்பாக பாதிப்புகள் வந்தே தீரும். நீங்கள் விழிப்புணர்வோடு அதாவது விழிப்புணர்வோடு இந்த நாளை பயன்படுத்தினீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அறியும். அதனால தான் நான் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். இந்து பொறுத்த மட்டும் ராசிகளை அறுத்த மட்டும் பொருந்தும். நட்சத்திர அடிப்படையில் மாறுதல் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் நான் உங்களை சிறப்பாக சந்திக்கிறேன். நன்றி.